Have a humble request to everyone. Please don't spread fake news because I'm still alive. என் இனிய தமிழ் மக்களே, நான் உங்கள் பாசத்திற்குரிய Bharathiraja பேசுகிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் இறந்து போயிட்டேன்னு செய்திகளில் வராத பார்க்குறப்போ மனதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா என் மகன் இறந்து ஒரு வருடம் கூட ஆகலை, அதுவே என்னை முழுவதும் ஆட்கொண்டு விட்டது அந்த சோகம். அதற்குள்ளாக நான் இறந்து விட்டதாக உயிரோடு என்னை நீங்கள் கொள்வதை பார்க்கும்போது மனம் வேதனையாக இருக்கிறது. நலமாக இருக்கிறேன், மீண்டு வருவேன், உங்களை சந்திப்பேன். Have a humble request to everyone. Please don't spread fake news because I'm still alive. அதனால் அந்த மாதிரி வேலைகள் பார்க்காதீங்க. மீண்டும் உங்களை சந்திப்பதிலிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Bharathiraja. நன்றி, வணக்கம்.